வணக்கம். செய்திகள். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் தற்போதைய நிலைமை குறித்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை விரிவுரையாளர் நா. பிரதீபராஜா பதிவிட்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக திருகோணமலையின் இறக்கண்டிக்கு மிக சரியாக கிழக்கு திசையில் 96 கிலோமீட்டரில் காணப்படுகின்றது. இது இன்று மாலை மேற்கு திசை நோக்கி நகர்ந்து இரவு அல்லது நாளை அதிகாலை முல்லைத்தீவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே உள்ள பகுதியூடாக திருகோணமலையின் சில பகுதிகளையும் உள்ளடக்கிய நிலப்பகுதிக்குள் நுழைந்து மன்னார் ஊடாக மன்னார் வளைகுடா ஊடாக கடற்பகுதிக்குள் வெளியேறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கிடைக்கும் மழை எதிர்வரும் 13/12/2024 வரை தொடரும் வாய்ப்புள்ளது. இந்த நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிலப்பகுதிகள் உள்நுழையும் போது நில மேற்பரப்பு தன்மை காரணமாக இன்று இரவு முதல் திருகோணமலை, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 35 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரை வீசும் என சொல்லப்பட்டுள்ளது. தற்போது கொந்தளிப்பான நிலையில் கடற்பகுதியில் காணப்படுகின்ற நிலையில் இந்த நிலைமை 13/12/2024 வரை தொடரும் என்றும் எத்தகைய தேவைக்கும் கடற்பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் மேலதிகமான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளது.